உலகெங்கு ஏன் வந்தாள்?
சுந்தரம் நீ என்றதும் முன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கேன் வந்த
அந்தர மிகுந்து தேவ துந்துவி முழங்க வரும்
அந்தரே மிகுந்த தேவதும் திவி முழங்க வரும்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரன் வழங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் முன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகெங்கு ஏன் வந்தாள்? வருகிறான் காவலன், சந்திக்கலாம். நாராயணன்.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உங்களுக்கு பொருத்த மணி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உங்களுக்கு பொருத்த மணி. நம் ஊரு மீனாட்சி பார்த்தால் இவ கண்ணுக்கு வருத்த மணி. நம் ஊரு மீனாட்சி பார்த்தால் இவ கண்ணுக்கு வருத்த மணி. சின்னால பட்டியில கண்டாங்க எடுத்து என் கையால கட்டி விடவா. அடியத்தை நீ மெத்த என் மெத்த என் ரக்கமா கொத்தோடு முத்து தரவா.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தை நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையமாக தினம் தினம் நடக்குதடி. அடி தப்பாம நான் உன்னை சிறையெடுப்பேன், ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் முழு என் ரகை கல்யாண வைபோகமே.
அடி B B B to to B B B to to B B B to to to.
கனகத்தில்
கானகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா எந்த ஊரையா எடுத்து கூரையா யா யா யா. ஐயா மண்ட மேல கொண்ட ஓட்ட,
அந்த மண்ட மேல கொண்ட போட்ட
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி அறையா எந்த ஊரையா எடுத்து கூரையா யா யா.
கானகத்தே
கானகத்தில்
கானகத்தில் அகத்தில் அகத்தில் கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே காவல்காரனே காவல்காரனே. யாரை அணை?
நீங்க யாரு?
அதத்தே நான் கேட்கிறேன்.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அடியன் ஒரு பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசையும் அறவே வெறுத்தவன்.
ஓ, மூணையும் பிடிச்சு அறுத்தாச்சு.
அறுத்துவன் வாயில வச்சாச்சு, கூறுகட்ட குப்பை. அதை தெளிவா சொல்றேன்ல. மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசையும் அறவே வெறுத்தவன் அப்படின்னா மனதில் இருந்து அந்த ஆசைகளை அகற்றி விட்டேன்னு அர்த்தம்.
உங்க பேரு?
யார் பேரு?
உங்க பேரு என்ன சொன்னீங்க?
நாரத மகரிஷி என்பார்கள். என்னமோ கேட்கறீங்க, இப்ப கொடுக்க முடியாது.
நாரதரா?
ஆமா, உண்மைதான்.
நீங்களா? என் தெய்வமே, என் கடவுளே, உண்மையிலேயே சாமி அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அப்படியா?
ஆமா, உண்மையாவே சொல்றேன்.
மன மகிழ்ச்சியா இருக்கே. சரியா?
தோப்பு நத்தத்துல உண்மையிலேயே உங்களை இன்னைக்கு தான் சாமி உயிரோட பாக்குறேன்.
நல்லா நல்லா மற்ற ஓவியங்கள்ல பார்த்திருப்பாரு, இப்ப நேரடியா பாக்குறாருல.
இல்ல வரைபடங்களை ஓவியங்களை. ஆமா சாமி, ஆமா சாமி, எவ்வளவு உண்மையிலேயே எவ்வளவு புண்ணியம் தெரியுமா?
ஏன்னா தரித்திரியம் நல்லவர்கள் கண்ணுக்கு தான் தெரியுமா.
ஆமா சாமி.
ஏன்னா சில பேர்கள் எண்ணங்கள் எண்ணங்கள் தானே மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கிறது.
ஆ ஆ ஆமா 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 ஆமா. ஆ ஆமா சார்.
உங்க எண்ணம் நல்லா இருக்கு, அதனால காலில் விழுந்து வணங்கிட்டீங்க.
சரிங்க சார்.
நானும் உங்களை ஆசீர்வதிக்கணும் இல்லையா?
சரி சாமி.
நல்லா இருயா ஒரு நாலு நாளைக்கு.
ஏன் அஞ்சா நாள்?
அஞ்சாவது நாள் என்பது மனிதனுக்கு கிடையாதுயா.
ஓஹோ,
நாலு நாளைக்குன்னா நான் நாலு நாளைக்கும் இந்த கடைசி அந்த கடைசி எழுத்தை நீங்க கொஞ்சம் உச்சரிப்பு சரியா இருக்கணும்.
எப்படின்னு சொல்லுங்க. இந்த பாம்பே ஆட்டுக்கு பாரு.
நாலு நாளைக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த இம் என்ற வார்த்தை இருக்கே அது முற்று பெறும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான்கு நாள் என்பது எந்த எந்த நாள்? ஒரு தாய் நம்மளை பெற்றெடுக்கிறா, முந்தி தவம் கிடந்து முன்னா கற்பது சுமந்து குலத்தையை பெற்றெடுக்கிறா இல்லையா?
சரி. ஆ
அந்த வாழ்க்கையின் பிறப்பது என்பது வாழ்க்கையின் முதல் நாள் பிறப்பது.
ஓ சரி.
இரண்டாவது, நம் பெற்ற பிள்ளை அறிவு வளர்ச்சி வேண்டுவதற்காக அகரா எழுத்துக்களை கற்றுக் கொடுப்பது, கல்வி கற்பது என்பது வாழ்க்கையின் இரண்டாவது நாள், முக்கியமான நாள் அது.
ஆ ம் ம் சரி.
எல்லா நாளும் படிக்கிறான், ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தை சேர்க்கிற பாருங்க, அதான் முக்கியமான, அதான் கல்வி கற்பது.
ஆமாம் ஆமாம். சரி. ஓ சரி.
முதல் நாள் பிறப்பது, இரண்டாவது நாள் கல்வி கற்பது, மூன்றாவது நாள் இந்த இன விருத்தி செய்ய வேண்டும்.
ஆ
இந்த உலக உற்பத்திக்காக நம்மளையும் இறைவன் படைத்திருக்கிறான்.
ம் ம் ம்
நம்ம யாராவது படைக்கிறோமா இல்லையா? அப்ப இருவருக்கும் திருமணம் பண்றோம் இல்லையா?
ம் ஆஹா ஓ சரி.
மனம் முடிப்பது என்பது வாழ்க்கையின் முக்கியமான நாள், மூன்றாவது நாள். கடைசியிலே பிள்ளை குட்டி பெற்றெடுத்து பேரன் பேத்தி எடுத்து சொத்து சுகம் ஆண்டு அனுபவிச்சு முடிச்சு ஆயுள் காலம் முடிஞ்ச பின்னால் கட்டையில் போவது, இறப்பது என்பது ஒரு நாள்.
ஓ ம் சரி.
பிறப்பது, கல்வி கற்பது, மனம் முடிப்பது, இறப்பது அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ நாலு நாள்.
பிறந்ததுல சாகிறது வரைக்கும் நீ நல்லா இருயா அப்படின்னு சுருக்கமா சொன்னேன்.
ஓ சரி சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
நான்கு நாளைக்கும் நல்லா இருப்பான்.
உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
சரியா? ஆ ஆமா.
நீங்க தான் நாரதர். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அடியின் மேலூர்ல வருகிறேன்.
என்ன மேலூர்? நீங்க கலையரங்கத்துக்கு மேலே காட்டுறிய?
இது என்ன?
எது?
இது பூலோகம்.
என்னைய கலையரத்து தரையை காட்டிக்கிட்டு பூலோகம்ன்ற அப்படி நான் கேட்க முடியுமா?
ஆ ஆ என்ன?
புரிஞ்சு பேசணும். மேலே இருப்பதனால நான் அந்த அடையாளத்தை காட்டுறேன்.
ஓ சரி.
மேலே, கீழே, தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு திசை, அதுக்காக காட்டினேன்.
ஓ அப்படி.
மேலே இருக்கக்கூடிய என் ஊரு, அதனால மேலூர்னே.
ஓ சரி.
சரியா?
மேலோகத்தை சுருக்குனா மேலூர், பூலோகத்தை சுருக்குனா பூலூர்.
மேலூர். ஓ வாயில இல்லை இப்படி ஒரு வார்த்தை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி சரி. நீங்கள் தான் நான்.
ஏ மேலோகத்தை சுருக்குனா மேலூர் பொருத்தமா இருக்கு.
ஆ சரி.
மேல் என்பதுக்கு எதிர்பதம் என்ன சரியா இருக்கணும்? இப்ப ஆண் அப்படின்னா எதிர்பதம் என்ன?
பெண்ணு, துன்பம், பகல், பள்ளம், தாழ்வு, பணக்கார, செலவு, இறப்பு, கீழே.
இன்பம் அப்படின்னா, இரவுன்னா, மேடுனா, உயர்வுனா, ஏழைனா, வரவுன்னா, பிறப்புன்னா, மேலைனா. அப்ப நான் மேலூர் சொல்றேன், என்ன சொல்லணும்?
பூலோகத்தை மூடிக்கிட்டு உட்காரு மச்சான் பேசாம.
அப்புறம் ஏய் ம் அப்புறம் வச்சுக்கலாம்.
சரி சாமி, நீங்கள் தான் நாடு, நீங்கள் தான் நாரதர்.
சந்தேகமா இருக்கா?
இல்லை சாமி, உண்மையிலே சந்தோஷம் வரேன். கல்யாணம் ஆயிடுச்சா?
இது டேய் இப்போ தாண்டா சொன்னி பிரம்மச்சாரின்னு சொன்னீங்களடா, காதுல சவ்வு வந்து போச்சா உனக்கு? இல்லை செவிப்பற கிழிஞ்சு போச்சா?
கல்யாணம் கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆகாத கட்ட பிரம்மச்சாரிடானா?
ஏன் கல்யாணம் ஆகலை?
எனக்கு இல்லை, அவர் கேட்கிறாரு விளக்கம் சொல்லிடும்ல.
ஆ ஆமாம்.
எனக்கு அந்த ஆசை இல்லை.
ஆசை இல்லையா? அது இல்லையா?
அது இல்லாம உங்க இதுல தொங்குது. டேய் அப்புறம் இங்க பொறுமைக்கு அளவு இருக்கு. ஆசை இல்லைன்னா அந்த எண்ணம் இல்லைன்னு அர்த்தம்.
மற்றதெல்லாம் இருக்கு,
ஆடா நீங்க வேற எல்லாமே இருக்கியா?
ஆனா செயல்படலாம கிடக்கு.
யாரு
கோவப்படாம
கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க கோபத்தை நீ பொறுமையாரு.
கேட்குற ஒரு சந்தேகம் இந்த. சரி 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 சரி.
பொறுமைக்கு அளவு இருக்கு. நான் பொறுக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கு. சுருக்கமாக சொல்றேன், எனக்கு அந்த நோக்கம் இல்லை.
நோக்கம் இல்லையா? இல்லை ஓ
உக்காந்துக்கிட்டு பேசுவோமா? எனக்கு வேற வேலை இல்லை பாரு.
சரி விடு. சரி சரி.
ஆயிரம் விஷயம் இருக்கு எனக்கு.
ஆ
ஒரு நாளைக்கு எம்பிட்டு வேலைக்கு நான் சுமந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
தெரியாதுல்ல உங்களை பற்றி தெரியாதுல்ல சாமி.
அப்புறம் என்னையா கேட்கறதுக்கு நான் முறையா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
கல்யாணம் சரி, கல்யாணம் ஆகலை, பொம்பளை நோக்கம் இல்லை,
கிடையாது. யாரு?
ஒரு சந்தேகத்தை
இல்ல இல்ல இல்ல.
பொம்பளை சமாச்சாரத்தில் இது வரைக்கும்.
ஏய் சம்சாரம் இருந்தா தானே சமாச்சாரமே. அப்புறம் என்னை பேச வைக்காத.
ஆ சரி சரி.
சம்சாரம் இருந்தா தானே சமாச்சாரத்துக்கு வேலை இருக்கு. அப்புறம் பொம்பளை அப்புறம் சமாச்சாரம் இருக்க இல்லைன்னா பேச்ச குறையா?
ஈடுபாடு ஈடுபாடு இல்லை.
என்ன ஈடுபாடோ?
கேட்குற ஏன் கோச்சுக்கிறீ? பக்குவமாக தானே கேட்குறேன்.
கூட மாடையும் கிடையாது, ஈடுபாடும் கிடையாது. விட்டுறத பிரச்சனை வளர்க்காம.
சரி. எந்த
எனக்கு இல்லைன்னா நான் கேட்கிறேன், வேலைக்காரன் சாமி வெளியில கிடந்தானா உள்ள கிடந்தவன் உனக்கு என்னடா? உன் வேலையை நீ பாரியா.
ஆ சரி
நான் கல்யாணம் பண்றேன், கல்யாணம் பண்ணாம இருக்கேன், இது உனக்கு தேவையா?
சரி. கோவப்படாமல் கோவப்பட.
என்ன கோபப்படாம நீ கேட்கறது அப்படித்தானே இருக்கு.
சரி. எந்த பொம்பளையும் போட்டு அமுக்குனதில்லை.
எங்க ஏன் நடு வீட்டுக்கு அமுக்குமா உட்காந்துக்கிட்டு?
வெடு வெடுன்னு விழுகிறியா?
என்ன வெடி ஒண்ணு வந்துடும். அப்புறம் எந்த பொம்பளை டேய் இதரா பெண்கள் இந்த நாட்டுடைய கண்கள்டா. ஒவ்வொரு பெண்ணையும் தாயா மதிக்கணும்டா.
சரி, நீங்க தான் அமுக்கல, அவங்களாவது போட்டு அமுக்குனாங்களா?
நடுவு ஏதாவது பேச வச்சிடாதையா.
சரி விடுங்க.
இங்க இருங்க, பெண்கள் அந்த வாச சுவாசத்தை கண்டாலே ஒதுக்கிடுவேனா, அந்த எண்ணமே அந்த கிட்ட வரக்கூடாது.
என்ன சார்? சரி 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 சாமி.
அந்த மாதிரி நைஷ்டிக பிரம்மச்சாரிடானா. ஆ சரியா சரியா.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்கேல்ல சாமி? அப்பா அம்மா நல்லா இருக்காளா?
ஏ அப்படி கேளியா? இப்ப கேட்கறீங்களே, இப்ப நியாயமா கேட்கணும்.
சரி. ஆ சரி சரி,
உலகத்துல ஆயிரம் கேள்வி இருக்கு, கேட்கறதுக்கு எத்தனை விஷயங்கள் இருக்கு.
அதானே அதானே.
இவ்வளவு பெப்ப இவ்வளவு பேர் இது பந்த வாசமா?
இல்லை கொஞ்சம் ஒரு சின்ன சந்தேகம், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா சந்தேகம் என்பது பொல்லாத ஒரு வியாதி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சந்தேகம் மட்டும் வந்துச்சுன்னா வாழ்க்கை கெட்டு போயிடும். அதனால நீ சந்தேகப்படாதீங்க. இருந்தா உங்க ஐயப்பாடை நான் நீக்கிட்டேன்.
சரி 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 சரி.
சரியா? ஆ நல்லா இருக்காங்க.
அப்பா நல்லா இருக்காரா சாமி?
இப்படி நல்லா விசாரிக்கிற வாரியா?
சரி சரி சரி,
எவ்வளவு வார்த்தையெல்லாம் வச்சுக்கிட்டியா அந்த போய் பேச்சு பேசிக்கிட்டு. சே பரவாயில்ல பரவாயில்ல.
அதானே பார்த்தேன்.
அப்பா நல்லா இருக்காரியா?
நல்லா இருக்கார்ல?
நல்லா இருக்காரு.
ஆ. எது படுத்திருக்கும் போது மாடு கீடு மிதிச்சிருச்சா?
உங்க டேய் எதடா எதடா கேட்ட பண்ணீங்க? ஏய் இங்க வாங்கி பண்ணி எதை கேட்ட?
இல்லை, அதில் சந்தேகம் ஆச்சு இல்லை, லேசா வந்துருச்சு
எதுல சந்தேகம்? எதுலடா சந்தேகம்?
அந்த அதில் தான் அது மிதிச்சதுனால தானே.
எதுல எதுல சந்தேகம் உங்களுக்கு? எதுல ஓட்டு முதிக்குது?
சரி, கோவப்படாதீங்க.
கோழி மிதிச்சு குஞ்சு சாகுமாடா?
இந்த குஞ்சு தான் இன்னைக்கு தோப்பு நத்தத்தில் செத்துருச்சே. இந்த குஞ்சு இருந்தானா இல்லாட்டினா தோப்பு நத்த நாய்க்கு அறுத்து தூக்கி போடியா. எதுக்கு இருக்குது இந்த குஞ்சு? இருந்தான்னா இல்லாட்டினா என்ன?
கோப்பணத்தை நாய்க்கு அறுத்து போடவா?
கரகத்தில்.
அதுக்கு தான் இந்த நாய் இங்கே ஒன்று காத்து கிடக்குது. நீ வேற நாய்க்கா போகணும்.
சரி விட்டுருவோம். அது எதுக்கு தேவை? அது எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு.
நானு எதை தேவையில்லாம பேசுனா எதை விட பேச்சு?
அப்பா நல்லா இருக்கு, விடுங்க. அதை இந்த பேச்சை விடுங்க. எனக்கு என்ன
டேய் என்னைய பேச்சு விட சொல்ற நீ யாரியா? இப்ப நீ மட்டும் பேசிக்கிட்டு இருப்பியா?
இல்லை இல்லை அந்த பிரச்சனையை விடுவோம்.
என்ன பிரச்சனை விட சொல்ற?
சரி, ஏன் கோவப்படுறியா?
இப்ப எதுக்கு பிரச்சனை பேச்ச விட சொன்ன?
பச்சை மிளகாய் எதுவும் கடிச்சல சொல்லுன்னு.
ஏய் பச்சை மிளகா எதில் கடிப்பாங்க?
ஆ
நீ தான் பேசிக்கிட்டு இருக்க கோபுற மாதிரி பேசலாமா நீ?
சரி பேசப்படாது.
அப்புறம் பேச்ச விடுங்கன்ற எதை விட பேச்சு எதுல இருந்து வரும்?
சரி விடுங்க. இந்த பேச்சை விடுங்க. எனக்கு பேச்சு வாயிலேருந்து வரும்.
அப்ப வாயில விட சொல்ற
ஆமாம், சோறுங்கிற வாயில் அதை கொண்டு விட்டாலும் விணிச்சுட்டேன் கிடக்கும். நிப்பாட்டுமையா. சரி, அப்பா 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 எங்கே இருக்காரு?
சொல்லியா? அப்பா மேல பிரம்மனூர்ல இருக்காரு.
மேலோத்துல. உங்க கூட்டமே அங்கே தானா?
ஏ எங்க குளம் கோத்திரம் எல்லாமே. ஆமா, அப்படி நான் வேற உட்காந்து எங்க அப்பா வேற உட்காப்பாங்கம்மா.
எல்லாமே. ஆ சரி சரி.
எல்லாமே மேலூர்ல தான் இருக்கும்.
இப்போ என்ன என்ன வேலை என்ன வேலை பார்க்குற?
தேவலோகத்துல இருக்கும் சத்தி சத்தி லோகத்துல சத்தம் கடிச்சு.
ஆ இல்லை, என்ன வேலை பார்க்குறாருன்னு கேட்டேன் உங்கள் அப்பா.
எங்க அப்பாவா? எங்க அப்பா படைக்கிறாரு.
ஆ ஓ ஐயோ,
ஆ ஜீவ உற்பத்தி. இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவனையும் படைக்கிறது எங்க அப்பா தாயா.
உங்கள் அப்பா தான்.
ஆமா.
கேட்டால் கோச்சுக்க மாட்டியல்ல?
ஏன் என்ன கோபம்?
இல்லை கேட்குறேன்.
அவர் படைக்கிறது என்னத்தை நீ கேளுங்க, நான் சொல்றேன். என்ன விளக்கம் நான் சொல்றேன்.
படுத்திருக்கும் போது கூட பொம்பளை நினைப்போம்ல.
ரொம்ப கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க நீ கோவத்தை.
சின்ன சந்தேகம்.
படுத்திருக்கும் போது அப்புறம் நின்று டேய் வேணாம், இல்லாத ஒன்றை நீ பத்தி பேசிக்கிட்டே இருக்க, வேணான்னா விட்டுரு.
சரி விட்டுருவா. இப்போ எங்கே என்ன வேலை? சரி சரி சரி.
நல்லா நல்லா இருக்காரு, நல்லா இருக்கு.
அப்பா நல்லா இருக்கார்ல?
மறுபடியும் அங்கே ஏன்டா நிற்கிறேன்? அப்பா தான் நல்லா இருக்காரு. என்ன பண்ண ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறாரு, ஓயாம கேட்டுக்கிட்டு இருக்க.
சரி, ஒரு சந் சரி கோச்சுக்காதியா.
என்ன கோச்சுக்காரன்? ஓன் வாய் புளிச்சா மாங்காய் புளிச்சா எதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பியா?
சரி சரி.
பேசுறதுக்கு ஒரு பொருத்தமான பேச்சு வேணாமா?
எப்படி பொம்பளை ஆசை இல்லாமல் வெறும் கையடி தானா?
ஒரு சந் ஒரு சந்தேகம் தான் சாமி.
உன்னை கூப்பிட்டாங்களா? உன்னை அடையாளம் காட்ட கூப்பிட்டாங்களா?
அட ஒரு சந்தேகம், கோவப்படாதியா.
வெறும் வார்த்தை புரிஞ்சலாம்.
ஆனா உண்மையிலேயே சாமி, நீங்க பாருங்களேன் சாமி, உண்மையிலேயே உண்மை அழகா இருக்கீங்க.
ஆனா ஏடா நான் ஒரு நாகரிகமா பேச தெரியாதா?
ஆளு நல்லா கும்முன்னு இருக்கீங்க, நல்ல நெத்தி, அழகான புருவம், நல்ல அழகான கண்ணு, ஆமா நல்ல மூக்கு, நல்ல வாய், நல்ல காது, நல்ல கை, நல்ல காலு, நல்ல வயிறு, நல்ல நெஞ்சு.
ஆ அதுக்கு என்னப்ப வேற என்னையா? வேற என்ன?
நெஞ்ச படைச்ச ஆண்டவே அதை படைக்காம விட்டுட்டானே.
நெஞ்ச நெஞ்சு கடத்த ஆடா கூறுகட்ட குப்பை.
சோ சரி
நீ அங்கே சுத்தி இங்கே சுத்தி எங்கன்னு இங்கே வரையாடா நீ.
சரி விட்டுருவா, அதை எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு.
சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன உனக்கு என்ன உனக்கு என்ன இல்லாம போச்சேன்னு சொல்லி வருத்தப்படுறேன்.
ஆ சரி விட்டுருவா, அதை எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு. அப்பா நல்லா இருக்காரு.
நல்லா இருக்கு. மறுபடியும் அப்ப நல்லா தாண்டா இருக்கேன் எங்க அப்பன்.
சரி சரி, என்ன என்ன வேலை பார்க்குற, என்ன வேலை பார்க்குறான்னு தெரியும்.
இப்போ என்னடா எங்க அப்பனுக்கு என்னடா ஆச்சு? அதே படைக்கிறான்னு சொன்னீங்களே.
சரி சரி, எல்லாத்தையும் படிச்சு உங்க அப்பாவே.
டேய் மெய் மறந்து நிக்கிறே நீ.
இல்லை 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 கேட்குறேன்.
எல்லாத்தையும் படைக்கிறது எங்க அப்பா. ஜீவ உற்பத்தி படுறது எங்க அப்பா தாயா.
மண்ணை படைச்சது யாரு?
எங்க அப்பா தான் எல்லாமே அனைத்தும் சகலமும்.
பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது.
ஏய் எல்லாம் எங்க அப்பா தாயா. எங்க அப்பன் தாயா.
பணங்கொட்டை மாங்கொட்டை.
கொட்டையை படைச்சது எங்க அப்பா தான்.
ஏன் கொட்டையை படைச்சாரு?
உன் கொட்டையை எடுத்துல படிச்சாரு. உன் கொட்டையை டேய் அதை கேட்குறேங்க இங்க பாரு.
அட இல்லைங்க, ஏன் கொட்டையை படைச்சாரு? ஏன் கொட்டையை நான் சொன்னேன்? ஏன் கொட்டையை படைச்சாருன்னு கேட்கிறேன்.
அப்ப ஏன் ஊர் சிரிக்குது?
நான் அபகரிச்சிருந்தா நானா பொறுப்பு?
இரு, அத அப்ப கேட்கிற விஷயமா கேட்கணும் சரியா?
ஆ சரி.
ஏன் கொட்டைன்னு கேட்கக்கூடாது.
ஆ
கொட்டையை ஏன் படைச்சாருன்னு யாரும் சிரிப்பாங்களா?
ஓ அப்படியா?
அப்ப கேட்கிற விதம் இருக்குல்ல, பதமா கேட்கணும்.
சரி சரி, கொட்டையை ஏன் படைச்சாரு? சரி சரி.
கொட்டை என்பது விதை சரியா?
ஓ
விதை இல்லாத சம்பிரதாய வித்து சம்பிரதாய விடல அடிக்க முடியுமா? அப்ப அந்த விதை தானே ஜீவாதாரம்.
சரி சரி, ஆமாம் ஆமாம்.
அதுக்காகத்தான், உற்பத்திக்காகத்தான்.
சரி, அப்போ கோழியை படைச்சது யாரு?
கோழியை படைச்ச எங்க அப்பா தான் ஐயா. என்ன வித்தியாசமாக இருக்காரு இருக்காரு.
குஞ்சை படைச்சது யாரு? குஞ்சு குஞ்சு கோழி குஞ்சா.
குஞ்ச படைச்சது எங்க அப்பன் தான்.
உங்களை படைச்சது யாரு?
எங்க அப்பா தான் எல்லாமே.
என்னைய படைச்சது யாரு? உங்களை படைச்சது யாருன்னு?
எங்கப்பா அதுவும் எங்க அப்பா தான்.
என்னைய படைச்சது. நீங்க பிறந்தது யாருக்கு?
நாங்க பிறக்கவில்லை, நாங்களும் தோற்றுவிக்கப்பட்டவர்கள்.
நான் பிறந்தது யாருக்கு?
நீ பிறந்தது எங்க அப்பனுக்கு.
அப்ப எங்க அப்பனுக்கு ரெண்டு புருஷனா?
உன் அப்பனுக்கு ரெண்டு புருஷனா?
எங்க ஆத்தாவுக்கு?
அப்படி கேள்றா.
ஆ இல்லை தெரியாம கேட்குறீ, ரெண்டு புருஷனா?
உன் ஆத்தாளுக்கு தம்பி, உலகத்துல எல்லாருக்கும் அஞ்சு புருஷன், அஞ்சு அப்பன், அஞ்சு அம்மா இருக்காங்க.
ஆ ஆ சரி.
இதுக்கு பெரிய விளக்கங்கள்லாம் இருக்கு, அதை பேச வேண்டிய இடத்துல பேசுவோம்.
ஆ சரி.
ஆனா இப்ப நான் கேட்கிறேன், ஒரு தாயுடைய பிறப்பை இழிவா பேசக்கூடாது.
ஆ இல்லை நீங்க தானே சொல்றீங்க. எங்க ஆத்தா சொன்னுச்சு எங்க அப்பனுக்கு தான் பிறந்தமுன்னு.
நீ தவறா பே யார் சொன்னது?
எங்க அம்மா தான்.
பொய் சொல்றாங்க.
ஆ அதுல தானே சந்தேகம்.
நீ பிறந்து எங்க அப்பாவுக்கு. என்னதே உனக்கு சந்தேகம்? உன் சந்தேகத்தை கேளியா. நீ பிறந்த சத்தியமா சொல்றேன், சந்தன மாரிக்கு போத சொல்றேன், எங்க அப்பனுக்கு தான் நீ பிறந்த.
எப்படி அப்ப எங்க அப்பா என்ன ஒட்டு தண்ணியில இருந்து பாத்துக்கிட்டு கிடந்தானா?
டேய் அப்படி இல்லடா.
ஆ
அண்டம் என்று சொல்லக்கூடிய உடம்புல பிண்டத்தை பிடித்து போடுவது எங்கப்பன்.
ஓஹோ,
சும்மா தெண்டத்துக்கு உழைக்கிறவன் உங்க அப்பன். அதனால பிறந்த கண்டத்தை நீங்க தான் முண்டமா பிறக்கிறீங்க. அதே பிறக்கும் போது முண்டை, இறக்கும் போது முண்டை, நம்ம இடையில என்னத்தனா கண்டான்? ஒண்ணும் இல்லடா. இதான்டா வாழ்க்கை.
அருமையான பேச்சு. ஆனா எனக்கு ஒரு மஜரும் புரியல.
அண்டம் பிண்டம்னா எனக்கு ஏதாவது தெரியுமாயா?
நல்லா இருக்கே, எல்லாத்தையும் பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, என்ன கதையா?
ஆமா.
ஆ தம்பி, அண்டம்னா உலகம்.
ஆ சரி,
நீ அது எதுக்கு நான் சுருக்கமாக சொல்றேன்.
சுருக்கமா சொல்லு.
ஊரறி சரி உங்க அப்பண்டா, ஒருத்தருக்கு தெரியாம சரி எங்க அப்பண்டா.
ஆ ஊரறி சரின்னு இப்படி ரோட்ல ஓட்ட
அவங்க நடு ரோட்ல விட்டு பண்ணாங்க.
என்ன சொல்றீங்க? அப்புறம் கோபத்தை தண்டியில வந்து நீங்க எதுன்னு சொல்லியா ஊரறின?
என்னடா அப்புறம் கேட்டுட்டு இருக்க? ஊரறி என்ன என்னடா? சங்க நம்ம அங்காளி வங்காளி மச்சனை மாமே சாதி சொன்ன சுனத்தா பரித்தா சொந்த பந்தத்தை பூரா கூட்டி கொண்டு போய் நாள் குறிக்க போறது, பத்திரிகை அடிக்க போறது, மண்டபம் பார்க்க போறது, இப்படி எல்லா வேலையிலும் ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு வேணும், பொண்ணு பார்க்க, அந்த மாதிரி ஊரறிய செய்யறது பூரா நீங்க தான்.
ஆ அதுவா? சரி.
ஒருத்தருக்கும் தெரியாம செய்யணும். அது க கணவன் மனைவியாக தாலி கட்டி முடிச்சோடனே முதல் இரவு போயிடனே அந்த இல்லற வாழ்வில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கே தெரியாமல் அந்த விந்து என்று சொல்லக்கூடிய ஆணுடைய விந்து சுக்குலத்தை பெண்ணுடைய விந்து சுரோனிதத்தோடு கலந்து அங்கே பிண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜீவ கற்ப கருவையிலே உற்பத்தி ஆக்கக்கூடிய கடவுள் தன்மை அது எங்க அப்பனுக்கு மட்டும்தான் உண்டு.
ஓ ஓ சரி சரி.
அது யாருக்கும் வெளியே தெரியாது.
அப்ப நான் நான்
சரியா? அதைத்தான் சொன்ன, ஒருவர் மண் பிசைய இருவர் பண்ண ஈரைந்து பாதமா வைத்த சூளை அருமையாய் இருப்பினும் அந்த சூளை அரை காசுக்கும் ஆகாது என்று ஆடாய் பாம்பு. ஒரு பூலோகத்துல ஒரு குயவர் இருக்கார்ல, ஒரு குயவர் மண்பாண்டம் செய்கிறார்ல, கரு எப்படி எப்படி செய்வார்?
ஆ சரி. ஆ ஆமாம்
ஒரு நல்ல களிமண், தெளிஞ்ச களிமண் எடுப்பாங்க, அதோட கொஞ்சம் குறுமணர் சேர்ப்பாங்க, கொஞ்சம் தண்ணீர் விட்டு முத காடு முதி கொடுத்து அந்த மண்ணை பக்குவப்படுத்தி அப்புறம் கைப்பிடியை பிடிச்சு அந்த படத்தை பிடித்து அதை பிடித்து பின்னாலே பானையாக வனைந்து அதை சூளையிலே வச்சு சுட்டு பொசுக்கி எடுத்தால்தான் ஒரு மண்பாண்டமே உருவாகிறது.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ உருவாகும்.
அதே போலதான் இந்த களிமண் தெரியுமா?
ஆ ஓ சரி.
இந்த மனிதனுடைய உடம்புல உள்ள சதை இதே களிமண். குறுமணல் என்ன தெரியுமா?
ஆ
மனிதனுடைய உடம்பு உள்ளுக்களை ஓடக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு நரம்புகள் தான் குறுமணல்.
ஓஹோ.
தண்ணீர் என்பது தெரியுமா? அதே உடம்புல ஓடக்கூடிய ரத்தம்.
ஆ ஓஹோ.
இதையெல்லாம் ஒன்று சேர்ந்தா எப்படி ஒரு மண்பானை உருவாகிறதோ அதே போன்றதான் பிண்டமாக உருவாக்கி சூளையில வச்சு சுட்டு பொசுக்கிறது தெரியுமா?
சரி. ஆ ஆ
அந்த சூளை என்பதுதான் தாயினுடைய கருவறை. அந்த கருவறைகள் அந்த வெப்பத்தில் இருந்தால்தான் அந்த பிண்டத்துக்கு உயிரோட்டம் வரும்.
ஓ சரி.
அப்படி வந்ததுதான் இந்த உலகத்தில் இந்த பிறப்பு. நாமெல்லாம் மனித பிறப்பி.
ஆ சரி சரி.
இதுதான் இதைத்தான் சொன்னேன்.
ஆ
ஆக மொத்தத்தில் மேலோகத்து குயவனே எங்க அப்பன் தாண்டா. அதான்டா படைப்புக்கு சூத்திரமே.
ஆ நல்ல இன்னும் எனக்கு ஒன்றும் புரியலை,
இன்னும் புரியலையா?
இன்னும் புரியலை.
இப்ப நான் புரிகிற மாதிரி இல்லை, இப்ப இப்ப புரிய வைக்கிறேன்.
சரி.
இப்ப இந்த நிலம் இருக்குல்ல, இந்த நிலம் என்ற பூமாதேவி இருக்குல்ல, சரியா?
ஆமாம். ஏன்னா நான் த தப்பாக நினைக்காதீங்க, நான் காட்டுக்குள்ளே காவல் காக்கிறவன், அதனால தான் வேற ஒன்றும் இல்லை.
இந்த இப்ப சொல்றீங்க, வாங்க வாங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
சரி.
இந்த நிலம் நீங்க என்ன விவசாயி, நீங்க உங்களுக்கு பிடிச்ச சொல்றது புரியும் கண்டிப்பா.
ஆமாம், இங்கே விவசாயம் தான் செஞ்சுருக்கிறான், அதுக்காகத்தான் வந்திருக்கிறான்.
இந்த சரியா, இந்த நிலம் என்ற பூமாதேவி இருக்குல்ல, இதுதான் உங்க அம்மாவை நினைச்சுக்க.
சரி. ஓஹோ, எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறீங்க.
இந்த நிலம் ஆ பூமாதேவி உங்க அம்மா. இந்த நிலம், இந்த நிலத்தை வந்து உழுது தண்ணி பாய்ச்சுற மாதிரி விவசாயி, அதுதான் உங்க அப்பா.
சரி. ஆ ஆமாம். எதில் போட்டு உழுதாரு?
உங்க இதுல போட்டுக்கிட்டு அதான்டா உங்க நிலத்துல.
நிலத்துல.
ம் உங்க அம்மா
யாரு? எங்கள் அம்மா நிலத்துல எங்கள் அப்பா உழுகுறாரு.
உழுகிறாரு, நிலம் உங்க அம்மா, உழுகிறது உங்க அப்பன்.
சரி. ஆ சரி.
நல்லா புரிஞ்சுக்கிட்டியா?
எ எதில் ஓட்டு உழுதாரு?
உங்
நிலத்துல.
நிலம் யார் விட்டு நிலம்?
எங்க அம்மா விட்டு நிலம்.
ஆ, உழுதது யாரு?
சரி, உழுதது எங்க அப்பா.
யாரு நிலம்?
எங்க ஆத்தா விட்டு நிலம் எங்க அப்பா.
சரி, உழுதது யாரு? சரி, அப்படி உழுகிறாள்ல, அந்த என்னதே நீங்க உழுதாலும், என்னதே என்னதே தண்ணி பாய்ச்சினாலும், அகல உழுவதை காட்டிலும் ஆழ உழுவது மேலு.
ஆ ஆ என்னதான் உழுதாலும் ஆ உழுகணும்.
நீ என்னதான் பட்டம் போட்டு சாலு போட்டு அடிச்சு என்னதான் உழுது எல்லாம் தண்ணி பாட்டு எல்லா படுத்தினாலும் வித்து என்ற விதை போடாமல் வெள்ளாம வருமா?
சரி, வராது.
இல்லை இல்லையா?
ஆ ஆ எங்க இருந்து?
அந்த விதை போடுறேன் பாரு, அவன் தான் எங்க அப்பே. மேல இருந்து
யார் வயிற்றுல போட்டது?
எங்க உங்க அம்மா
வயிற்றுல. ஓ, உங்க அப்பா.
நிலத்துல புரிகிற மாதிரி சொல்லியிருக்குல்ல.
ஆமா ஆமா.
ஆ, எங்க அப்பா மேல இருந்து உங்க அப்பா உழுது தண்ணி பாய்ச்சினாலும் இந்த வித்தை விதை விதை போடுவது எங்க அப்பா.
ஆ எப்படி அங்க இருந்து இங்க போட்டாரு? அவ்வளவு நீளமாவா இருந்துச்சு?
அளந்துட்டு வர்றியா? எத்தனை தண்டி எவ்வளவுன்னு, எவ்வளவு நீளம், எவ்வளவு உருட்டுன்னு.
ஒரு சின்ன ஒரு சந்தே ஒரு சந்தேக கற்ப இருங்க சாமி.
டேய் செவுப்பர் அந்து வரும் உனக்கு. இப்ப என்ன சந்தேகம் உனக்கு தான் புரிகிற மாதிரி.
எங்க ஆத்தா எங்க இருக்கு?
உங்க அத்தா கீழே, எங்க அப்பா மேல.
உங்க அப்பா எங்க இருக்காரு? எப்படி அங்க இருந்து இங்க செஞ்சாருன்னு கேட்டா கோபம் வருது உங்களுக்கு. இத்த தண்டியில ஒரு சந்தேகத்தை கேட்டா அப்புறம்
ஏண்டா இதுக்காக வந்து செஞ்சு காட்ட வாட சொல்ல முடியும்? நல்லா பேசுறான் ஐயா அவன்.
அப்ப பெருசு தானா மனசு?
டேய் ரொம்ப பெருசுடா.
அதான் ஒரு நாளைக்கு கூட்டி கொண்டு காமிங்க சாமி.
ஏ உனக்கு வச்சு ஊருமே
சரி விட்டுருவா. சரி அதெல்லாம் விட்டுருவா. நல்லா அருமையா பேசுங்க. பேச்செல்லாம் நல்லா கை கொடுங்க சாமி. உண்மையிலேயே கொடுங்கவே.
கொடுத்துருவேன். எனக்கு பயமா இருக்கு எனக்கு.
இல்லை உண்மையா அருமையா பேசுறீங்க. ஏன்
இல்லை எனக்கு எனக்கு யார்கிட்டையும் கொடுத்து பழக்கம் இல்லை.
ஆ
ஏன்னா நான் தேவலோகவாசி, நீங்க பூலோகவாசியா இருக்கீங்க.
நீங்க நம்பிக்கை கொடுங்க சாமி. நான் நல்ல மனுஷன் தான் சாமி.
கொடுத்துடலாமா?
சும்மா கொடுங்க வாங்க.
இல்லை எனக்கு பயமா இருக்கே.
சோ ஏன் பயப்படுறீங்க? நான் அப்படி ஆளே கிடையாது. நீங்க ஐயோ எப்பா.
இந்த இந்த குடுக்குறாரு இருக்குல்ல, எனக்கு தெரியும் நீ கொடுத்தா குடுக்க வேண்டாம், அதனாலதான் நான் கொடுப்பேன்.
இல்லை இல்லை சாமி, அருமையா அருமையா.
நான் பாரு ஓரமா நின்னேன் பயந்துக்கிட்டு.
சரி சரி சரி. அம்மா நல்லா இருக்காங்களா?
என்ன இப்படி கேட்டு விட்ட?
பரவாயில்ல, கேட்டு போய் அம்மாவை பற்றி கேட்டு.
அழகா இருக்காங்க, அற்புதமா. என் தாய்க்கு என்னையா குறை?
சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம் உனக்கு?
மனசுல அப்படியே ஒதுக்கிட்டீங்க பொம்பளை ஆசையே இல்லாம.
இங்க பாரு, எப்பொழுதுமே நான் ஒன்று சொல்லுதவா, ஆசை இல்லாதவன் அரை மனிதன்.
ஆ ஆ ஆ
மனுஷனுக்கே இருக்கும்டா. நாங்களாம் ஆண்டு அனுபவிச்ச கட்ட இல்லாம இருக்குமா?
அதானே.
சொல்லுவாங்க தெரியுமா, இட்ட உறவு எட்டு நாளைக்கு, நக்கிற உறவு நாலு நாளைக்குன்னு.
ஆ ஆ ஆ
அது மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும்டா. ஆனா எங்களுடைய அந்த பாத்திரத்துக்கிட்ட வர பாத்திரம் வரிஞ்சு பிச்சை எடு கோத்திரம் முடிஞ்சு பொண்ணு கூட இல்லையா, எங்களுடைய கதாபாத்திரம் கிட்ட வந்த ஆசைகளை இங்க இருங்க கொஞ்ச நாளைக்கு அப்படி ஒதுக்கி வச்சிருக்கான், அவ்வளவுதான்.
சரி. ஆ ஆ ஆ ஓ, ஆசை இல்லாத அளவுக்கு ஒதுக்கி.
ஏன்னா இந்த பிறவி எப்படிப்பட்ட பிறவி அப்படி ஆ அதற்காக. ஏன்னா ஏற்கனவே ஒரு காலத்துல ஐம்பத்தி ரெண்டு மனைவியை கட்டி அடுத்த பிறவி அறுபது பிள்ளைகளை பெற்று இதெல்லாம் ஆண்டு அனுபவிச்சாச்சு.
ஆ சரி.
இனி உலகத்துக்கு பொதுநலன் கருதி பிரம்மச்சாரியா வாழ்றோம்னா ஆசைகள் நான் கேட்கிறேன், மனசுல இருக்கக்கூடிய ஆசைகளை அகற்ற முடியுமா?
ஆ ஆ முடியாது.
இருக்கு.
ஆ
ஆனா தேவையில்லாம நாங்க இப்ப ஒதுக்கி வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
நீங்க ஒதுக்கி வச்சிருக்கல, அதுவா ஒதுங்கி கிடக்குதான்.
ஓரமா கிடக்கு, உங்க இதுக்கு தூங்கிக்கிட்டு கிடக்கு. உன்னை இதெல்லாம் ஒத்துக்கிட்டு பார்க்க சொன்னாங்க.
சரி விடுங்க. ஆம்,
ஆசைகளை ஒதுக்கி வச்சேன்னா
அம்மா நல்லா இருக்கா சாமி?
நல்லா இருக்காங்க ஐயா.
என்ன வேலை பார்க்குறாங்க?
என்ன வேலை இல்லையா?
ஆ
கடமை என கருதி கல்விக்கு அதிபதியாக இருக்கிறார்.
ஓ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை.
இன்னும் சுருக்கமா சொல்ல போனா அந்த உலகத்திலே நீ பேசுறீல, இது காரணம் எங்க அம்மா தாயா.
ஆமா, எப்படி சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இப்ப நீ பேசுறீங்கல்ல, என் தாய்க்கு பலவிதமான பேர் இருக்கு.
ஆமா, சரி.
நாமகள்னு ஒரு பேர் இருக்கு.
ஓஹோ,
நான் வேண்டாம் நாவிலே என் தாயாகப்பட்ட சரஸ்வதி குடியிருந்தாத்தேன் உலக மக்கள் பேசவே முடியும்.
சரி சரி. ஓஹோ, ஆ சரி சரி சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
இப்ப உன் நாவிலே எங்க அம்மா குடியிருக்கிறா.
இந்த இது என்ன சாமி?
எது இதுவா?
இந்த இது ஆ ரெண்டு நாளைக்கு தாரியலா வேணும்.
இது சப்தத்தாள கட்டை, இதுக்கு பெயர். உனக்கு எதுக்கு பயன்பட போகுது? நான் பாடக்கூடியவன், என்னுடைய பாட்டுக்கு அச்சரப்பிசு இல்லாமல் தாளம் போடணும், அதுக்காக இது பயன்படும். இந்த பாருங்க,
ரெண்டு நாளைக்கு மட்டும் தாங்க சாமி.
உனக்கு எதுக்கு இது பயன்பட போகுதுன்னு நீ நல்லா பாடுகிறா?
இல்லை சாமி, இந்த தாளக்காருக்கு காய் அடிக்கணும். தாளக்காருக்கு
ஆளவே காணா.
பேச்சு தரித்தினியம் இல்லாமல் பேசுறாரு வண்டியில் வரும்போது.
தாளக்காருக்கு தாளக்காருக்கு காய் அடிக்க இது வேணுமா?
ம்,
இந்த அமைப்பும் திறந்தா உன் வாய் சரியா உன் வாயை வச்சு அடிச்சு விடுவேன்.
அடித்து பார்த்து போன வாரம் அடிபட மாட்டேங்குது,
ஆ அப்போ கடிச்சு விடு.
கடிச்சிருவோம் அன்னைக்கு.
ஆ உன் வேலை அதானே, நீ எல்லாம் அதான் எனக்கு மிச்சம்.
சரி சாமி, சரி.
நிறுத்தாம நல்லா வந்துடும் வாயில பேச்ச குறை. யார் நீ முதல்ல?
இந்த இடத்துக்கு காவலுக்கு வந்திருக்கேன். என்ன சாமி?
சொத்தானே நிற்கிற,
அப்புறம் என்ன பிய வாதனை கொடுத்துட்றேன்.
அப்படித்தானே பேசுற.
ஆ,
நான் என்ன கேள்வி கேட்டேன், நீ என்ன பதில் சொல்ற?
என்ன
நீ யார் யான்னு கேட்டேன்.
மனுஷன்?
கல் மாடாடா நீ அப்படின்னு கேட்டா தான் இல்லைங்க நான் மனுஷன்னு சொல்லணும்.
ஆ சரி.
நான் அதை கேட்கலையா, நீ யார் யா?
எங்க ஆத்தாள் பொண்ணுக்கு புள்ள,
அப்ப நான் அடுத்த ஆளுக்கு பிள்ளை என்ன பண்ண மருமை என்ன நான் சொன்னேன்?
என் தங்கச்சி வள்ளிக்கு அண்ணையா?
சரி இரு இரியா, தங்கச்சி வள்ளிக்கு அண்ணன் மச்சான்னுக்கிட்டு இருக்கு. மாத்தாளுக்கு பிறகு பிள்ளை தானே? நீ ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பிள்ளை தான்.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
இல்லை நீ பொம்பளை பிள்ளை.
இல்ல ஆம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை.
ஐயா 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 ஐயா, சாமி சாமி சாமி, சத்தியமா ஆம்பளை.
ஏய் உன் நடை உடை பாவனை பூரா ஊரு உலகத்துக்கு தெரிஞ்சு வச்சு. நீ உன் நடை உடை பாவனை எல்லாமே ஊருக்கு தெரிஞ்சு வச்சு. நீ பொம்பளை பிள்ளை தான்.
இங்க பாருங்க, இங்க உங்க தாளக்கார வர சொல்லி ஏதாவது தொட்டு பார்க்க சொல்லுங்க. சொல்றேன் அப்புறம்.
தொட்டு பார்த்தா தெரியுமா? ஏய் நான் சத்தியமா சொல்றேனியா, தொட்டு பார்த்தா சரி, அகத்தின் அழகு முகத்துல தெரியும்டா.
சரி.
ஏன்னா கண்ணளக்காதான் கையளக்க போகுது, எங்களுக்கு தெரியுமியா.
எப்படி ஆம்பளை பிள்ளை?
நீ பொம்பளை பிள்ளை தான். சரி ஆம்பளை பிள்ளைனுக்கு ஆதாரம் என்ன?
அதை வச்சுட்டேன், அதை வச்சுட்டேன்,
எதை வச்சு? ஏய் ஆம்பளை பிள்ளைன்றே அதுக்கு என்ன ஆதாரம் என்னையா?
அதை வச்சுட்டேன்.
நான் நிரூபிச்சு விடுவேன், ஆனா உன்னால் நிரூபிக்க முடியாது.
எப்படி எப்படி இப்ப நீங்க எப்படி என்னைய பொம்பளை பிள்ளைன்னு எப்படி சொல்லுவீங்க?
நீ எப்படி ஆம்பளை பிள்ளைன்ற என்னால் சொல்ல முடியும்.
எப்படின்னு கேட்கிறேன். ஆ, நான் பிறந்தேன் எங்க அம்மாவுக்கு.
இப்ப நீ யாருக்கு பிறந்த?
எங்க அம்மாவுக்கு.
பிறக்கிற காரணம் யாரு?
யாரு யாருன்னு கேட்கிறேன்.
பிறப்பதற்கு காரணம் யாரு? நீ காரணம் உங்க அம்மாட்ட தானே பிறந்த.
ஆ ஆமா, எங்க அப்பா.
அப்ப பிறக்கிறதுக்கு காரணம் யாரு? உங்க அப்பா.
ஆமா
உங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து திருமணம் பண்ணி ஆனா பிள்ளை பெத்தது யாரு?
ஆமா ஆமா ஆம். பிள்ளை பெற்றது எங்க அம்மா.
அதானே உண்மை.
ஆமா,
உங்க அம்மா ஆம்பளையா பொம்பளையா?
எங்க அம்மா பொம்பளை.
அப்புறம் பொம்பளை பிள்ளை பார்த்தா
வா, அப்படி வாரியலோ?
சரி சரி. ஆ
ஆனா ஆம்பளை பிள்ளைன்றீங்க.
ஏன் சாமி நீங்க எதுல பிறந்தீங்க?
சரி இருக்கட்டும். நான் தொடையில
எவ்வளவு ஒற்றுமை பார்த்தீங்களா உங்களுக்கு எனக்கு.
நமக்கா? ஏ நான் நான் அப்படியெல்லாம் கிடையாது.
நீங்க விளக்கம் கொடுக்கும் பொழுது நானும் விளக்கம் கொடுக்கணும்ல.
நான் என்னமோ முன்னால் உங்க அம்மாவுக்கு பிறந்து பின்னால் அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ
நாங்களும் தோற்றுவிக்கப்பட்ட, நீங்க இந்த பிறப்பு.
தோற்றுவிக்கப்பட்டாலும் எதுல பிறந்தீங்க உங்க ஒப்பனுக்கு?
நான் எங்க அப்பா தொடையில இருந்தியா?
இவ்வளவுதானே.
ஆமா.
நீங்க தொடையில பிறந்தே, நான் இடையில பிறந்தேன்.
இன்னும் தொடை கிடைக்கும் தொண்ணூறு மைலாட கட்ட மாதிரி இருக்கு.
என்னம்மா அதிசயமா பேசுறீங்க என்ன?
நிறுத்துற முதல்ல.
அப்புறம் நீங்க விளக்கம் கொடுக்கும் பொழுது நாங்களும் கொடுப்போம்ல.
ஆமா, உங்க வழக்கத்தை கொண்டு இதுல கொண்டு போடு.
ஆ சரி சரி.
சரி இருக்கட்டும். நீ யாரியா?
நான் வந்து இந்த இடத்துக்கு சொந்தக்காரன், காவலுக்கு வந்திருக்கிறேன்.
டேய் பேக்கர் சரியா பதில் சொல்லணும்.
ஆடா அப்படிதான். அப்புறம் ஐயா ஐயாப்பா
நான் உன்னை யாருன்னு கேட்டா இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்றேன்.
விடிய விடிய.
யார் நல்லா புரிஞ்சுக்க, எல்லாம் அறிவாளிகள் கூடி இருக்கணும்.
சரி.
இந்த இடம் யாருக்கு சொந்தம் நான் கேட்டேனா?
இல்ல
அப்பதானே நீ சொல்றது எங்களுக்கு சொந்தமான இடம்னு.
நான் தான் எங்க ஆத்தால பிறந்த பிள்ளைன்னு சொல்லிட்டேன், இந்த தங்கச்சிக்கு அண்ணன் சொல்லிட்டேன், அப்புறம் காவலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எதுவுமே இல்லைன்னு சொன்னா
நான் அதை கேட்கல. உங்க அப்பனுக்கு நீ யாருன்னு தெரியல உனக்கு? தெரியல.
நான் யாருன்னு உண்மையாவே எனக்கே தெரியல.
நல்லா சொல்லியா?
உண்மையாவே நான் யாருன்னு எனக்கே தெரியல.
தெரியல.
தெரியல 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 தெரியலையா.
சொல்லு, சத்தமா சொல்லு, ஓங்கி சொல்லு. அதான்டா பதில்.
இதான் பதிலா?
இதாயா பதில். நம்ம யாரியா தெரியுமா நமக்கு?
ஆ
இன்னார் தயில வேகத்துல பிறக்க நம்ம நினைச்சுக்கிட்டு பிறந்துட்டு வந்தோமா?
ஆ ஆ
இல்லையே. ஒரு தாயும் தகப்பனும் கொடுத்த இந்த உடல், உயிர் ஆத்தா சந்தன மாதிரி கொடுத்தது.
சரி சரி.
கல்வி கொடுத்த வாத்தியார், வேலை கொடுக்குற முதலாளி, முதல் முறையாக நம்மளை குளிப்பாட்டியது யாரும் தெரியுமா? முதல் முறையாக அந்த உடை இந்த இந்த குடல்ல மறைப்பதற்கு மானத்தை மறைக்க கோடி ஓட்ட யாரும் தெரியுமா?
ம்
இல்லை செத்தப்பனால கடைசியாக நம்மளை குளிப்பாட்ட போகிறது யாரும் தெரியுமா?
ஆ தெரியும்
கடைசியாக கோடி ஓட போகிறது யாரும் தெரியுமா? இப்போ சொல்ல நமக்கு யாரு தெரியாது, எதுவுமே தெரியாது.
தெரியும். ஆ ஆ
அதே நம்ம வாழ்க்கை. ஒருவேளை தெரிந்து விட்டால் மனிதனும் தெய்வமாகலாம்.
சரி. ஓ சரி சரி சரிங்க சார்.
நாம தெய்வ நிலைக்கு போயிடுவோம், மனுஷனே கிடையாது. நீ எல்லாம் மனுஷனாயா அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா?
என்ன நாயாவா?
ஏன் தெரியுமா?
சரி. ஆ
நல்ல காரியம் சந்த மாதிரி கும்பாபிஷேகம் எல்லாம் அன்னதானம் போட்டு ஒரு சிறப்பான பொறுப்பான காரியத்தை முன்னன்று நடத்துறாங்க பாருங்க.
சரி. ஆ
டேய், அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா?
ஆ சரி.
எவ்வளவு பெரிய மனுஷன் அந்த ஆளு. எவ்வளவு ஒரு காரியத்தை அத்தனை வாரி வளைச்சு தன் தலையில போட்டுக்கிட்டு ஊரே நாலு ஊர் மெச்சுறவுக்கு பெரிய காரியத்தை பார்த்தாரியா.
ஆ சரி.
எவ்வளவு பெரிய மனுஷாலியா, ஆ எவ்வளவு பெரிய மனுஷன்யா அப்படின்ட்டுவாரு.
ஆ ம் சரி.
அதே அந்த திருவிழா நடக்கும்போது நூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு சரக்கை போட்டு போட்டு இந்த ஊரை கெடுத்து விட்டு ஏதாவது விஷயத்தை வச்சுட்டான்னு வச்சுக்க சொல்லு தெரியுமா?
ஆ ஆ
அவன்லாம் மனுஷனாயா, நல்லா போய்கிட்டு இருந்துச்சியா, ஊரை கெடுத்து விட்டானையா, அவன்லாம் மனுஷ நாயா, எவனா மனுஷ நாயா, நாயிலும் கேவலமானதுக்கிட்டான்டா, அதே மனுஷ நாயா.
ஆ ஆ ஆ ஓ ம் ஓ ஆ
நல்ல மனுஷன்றதும் அவன்லாம் மனுஷ நாயான்றதுக்கு வார்த்தை ஒண்ணுதானே, ஆனா சொல்லக்கூடிய விதம் இருக்குல்ல, அது நடத்தை பொறுத்து இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். சரிங்க சாமி. சரி சாமி.
அதனால நீங்க நல்ல மனுஷனா அப்படின்னு நான் கேட்கணும்னா இருக்கேன் பரவாயில்ல அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது.
சரி. நல்ல மனுஷன் தான் சாமி. சரி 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 சாமி.
ஏன்னா தற்பெருமை வந்து தற்கொலைக்கு சமம்டானே. நீ நல்ல வேண்டிய ஊர் சொல்லணும், உலகம் சொல்லணும். சரி, எல்லாரும் பேசிட்டு இருக்குமே.
ஆ நல்லா பேசுறீங்க. அது என்ன உண்ணி கடிச்சு கிடக்க?
தொட்டு பேசினா எனக்கு பிடிக்காது.
ஆ
அதுல இங்க ஏடா முட்டா பேலாடா நீ எல்லாம் தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன்னோட நார பயலே
என்ன சாமி என்ன அப்புறம் க கடிச்சு கிடக்கு புடுங்கி விட்டா அப்புறம்
கடிச்சு கிடக்கா
ம் நல்ல மாட்டு உண்ணி போல இருக்கு.
ஊரே.
ஊரே சிரிக்குதே. ஏடா இங்க வாடா இங்க.
என்ன சாமி?
இதை நான் வெட்ட வெளிச்சமா சொல்லலாமாடா? ஒரு மனிதனுடைய பிறப்பிலே வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது மார்புன்ற மச்சம் வந்து எல்லா ஜீவன் உனக்கு இல்லையா?
மார்பா?
எல்லா அறிவுலாம் பேசாதடா.
அடண்ணா
எல்லாத்துக்கும் இருக்குது தானே, எல்லாத்துக்கும் இருக்குது. போயிட்டு புதுச்சா உண்ணின்னு இருக்கேன்.
நான் உண்ணியாக்கி நினைச்சேன்.
போடா முட்டா பேல. நல்ல வேலை மேலே பார்த்தாலும் உண்ணி, நான் கீழே பார்த்துருந்தா
ஐயோ கடவுளே கடவுளே.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும்.
சரி சாமி. ஆ ஆமா.
இப்ப அந்த சோ சத்தம் கிடைச்சல.